ஒளித்தொகுப்பிற்கு கார்பனீர் ஆக்சைடு வாயு அவசியம் என காட்டுவதற்காக மாணவர் குழு ஒன்று செயற்பாடு ஒன்றை திட்டமிட்டனர். சரி, ஒளித்தொகுப்பிற்கு கார்பனீர் ஆக்சைடு அவசியம் என்பதை காட்டுவதற்கு. அப்ப ஒளித்தொகுப்பிற்கு அவசியமான காரணிகள் எங்களுக்கு தெரியும். ஒளித்தொகுப்பிற்கு அவசியமான காரணிகள் கிட்டத்தட்ட நான்கு காரணிகள் பிரதானமாக தேவைப்படுது. அந்த நான்கு காரணிகள்ல ஒரு காரணியை பரிசோதிப்பதற்காகத்தான் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்படுது. எனக்கு தெரியும், நீர் தேவை, ஒளிச்சக்தி தேவை, பச்சையம் அவசியம், அதே போல கார்பனீர் ஆக்சைடு அவசியம். இந்த நான்கு விடயங்களில் கார்பனீர் ஆக்சைடு அவசியம் என்று காட்டுவதற்கான பரிசோதனை. அதற்காக பின்வரும் பொருட்களை பெற்றுக்கொண்டனர். ஊடுகாட்டக்கூடிய இரண்டு பொலித்தீன் பைகள். ஊடுகாட்டக்கூடிய பொலித்தீன் பை இருந்தால் அதாவது சூரிய ஒளி கிடைக்கும். அப்ப இரண்டுக்கும் என்னது கிடைக்குது? சூரிய ஒளி கிடைக்கிற மாதிரி தான் செட் பண்ண போறாங்க. சிறிதளவு கேஓஹெச் கேஓஹெச் பயன்படுத்துவது நாங்கள் பல முறை பார்த்துட்டோம். இதற்காக கார்பனீர் ஆக்சைடு வாயுவை அகத்துறிஞ்சுவதற்கு. அடுத்த நீர் கட்டுப்பாட்டு செயற்பாட்டுக்காக நீர் பயன்படுத்தப்படுது. நூலிலை அதை கட்டுறதுக்கு பொலித்தீன் நாங்கள் கட்டணும். நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் இருளில் வைக்கப்பட்ட சட்டி தாவரம். நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் வைப்பதற்கான காரணம் என்னதான் இருக்கும்? நேற்றும் பார்த்தோம் நாங்கள். ஃபஹத், நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருளில் வைக்கப்படுது.
சூரிய ஒளி படாமல் இருக்கும்.
நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருளில் வைத்தால் சூரிய ஒளி படாது. சரி, சூரிய ஒளி படாவிட்டால் அங்கு ஒளித்தொகுப்பு நிகழாது.
நடைபெறாது.
ஒளித்தொகுப்பு நிகழாவிட்டால் அங்கு என்ன சேமிக்கப்படாது? மாப்பொருள் சேமிக்கப்படாது. ஆகவே நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருளில் வைத்தால் கடைசியான முடிவு சூரிய ஒளி கிடைக்காமையினால் அது ஏற்கனவே அதில் சேமிக்கப்பட்ட மாப்பொருளை அகற்றுவதற்கு. ஆகவே நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருளில் வைப்பதற்கான காரணம் சேமிக்கப்பட்ட மாப்பொருளை அகற்றுவதற்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, மாப்பொருளை அகற்றுவதற்கு. சரி, நாங்க பார்ப்போம். இப்ப இச்செயற்பாட்டுக்காக கேஓஹெச் இற்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய மற்றொரு ரசாயன பதார்த்தத்தை பெயரிடுக. சொல்லுங்க பாப்போம்.
N A O H.
Ah, very good. N A O H. K O H அல்லது N O N A O H பயன்படுத்தலாம். N A O H, அதாவது N A O H என்ன செய்யும்? கார்பனீர் ஆக்சைடு வாயுவை அகத்துறிஞ்சு கொள்ளும். நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் இருளில் வைக்கப்பட்ட தாவரம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. இவ்வுருவில் ஏபி ஆகிய இலைகளையும் மேலே தரப்பட்டுள்ள பொருட்களையும் பயன்படுத்தி மேற்படி செயற்பாட்டுக்கான பெயரிடப்பட்ட உபகரண ஒழுங்கமைப்பை வரைக. அப்ப நாங்கள் அந்த பொலித்தீன், நிறமற்ற பொலித்தீன், நூலிலை, கேஓஹெச் எல்லாத்தையும் பயன்படுத்தி, நீர் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு படம் வரையணும். பொதுவாக சயின்ஸ் பாடத்துல படம் வரைகிறதுக்காக வந்திருக்கு. பொதுவாக கடைசியா இந்த கார்பன் டை ஆக்சைடு சம்பந்தமான கேள்வி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்துச்சு, படம் வரைய சொல்லி. அப்ப படம் வரைகிறதுக்காக கேள்வி வரும். சரியா? இவ்வாறான ஒரு அமைப்பை நாங்க வரையணும். இந்த இதுல காட்டப்பட்ட ஒரு அமைப்பை நாங்க வரையணும். நீங்க வரைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? இவ்வாறான அமைப்பு ஒன்று நாங்க வரையணும். அப்ப ஒரு இலைக்கு கார்பன் டை ஆக்சைடு வாயு கிடைக்க செய்யணும், மற்றைய இலைக்கு கார்பன் டை ஆக்சைடால் கட்டுப்பாட்டு பரிசோதனையாக நீர் கிடைக்க செய்யணும். அப்படி வரைஞ்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த அமைப்பு ஒன்று கிடைக்கும். சரி, அது எவ்வாறான வரணும்னு நான் காட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்படியான ஒரு அமைப்பு வரும். சரியா? அத ஒரு பக்கத்துக்கு கேஓஹெச் கரைசல் இடப்பட்டிருக்கும், அடுத்த பக்கத்துக்கு நீர் இடப்பட்டிருக்கும். கேஓஹெச் கரைசல் இடப்பட்ட பகுதியை நாங்க சோதனை அமைப்புண்டும், நீரிடப்பட்ட பகுதியை நாங்க கட்டுப்பாட்டு பரிசோதனை அமைப்புன்னு சொல்லுவோம். சரியா? பொலித்தீன் உறை கேஓஹெச் இடப்பட்ட சோதனை அமைப்பு என்றும், பி பகுதி நீர் இடப்பட்ட பகுதியை கட்டுப்பாட்டு பரிசோதனை அமைப்புன்றும் நாங்க சொல்லுவோம். சரிதானே?
சார்.
சொல்லுங்க.
நீருள்ள பக்கம் தானே சோதனை அமைப்பு?
இல்லை இல்லை, நீருள்ள அமைப்பு தான் கட்டுப்பாட்டு பரிசோதனை. சரியா? இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல இருந்து அப்படித்தான் வருது.
சரி சார்.
சரியா? எங்களோட புக்ல இருக்கு இன்னொரு விஷயம், கட்டுப்பாட்டு பரிசோதனை, பரிசோதனைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வழங்குறது அது கட்டுப்பாட்டு பரிசோதனை.
சரி சார்.
இப்ப கேஓஹெச் போடுறோம். இந்த கேஓஹெச் உண்மையிலேயே கார்பன் டை ஆக்சைடு அகத்துறிஞ்சுதா இல்லாட்டி வேறு பதார்த்தங்கள் அகத்துறிஞ்சுதா என்று பரிசோதனையில் உள்ள விடயத்தை நாங்க உறுதிப்படுத்துறதுக்கு செய்யறது தான் கட்டுப்பாட்டு பரிசோதனை. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாஸ் பேப்பரின் படி நீர் உள்ள பகுதி கட்டுப்பாட்டு பரிசோதனை, மற்ற பகுதி சோதனை அமைப்பு. சரியா? கேஓஹெச் போட்டு தான் நாங்கள் சோதிக்கிறோம். சரியா? அந்த பகுதியில் ஒளி தொகுப்பு நடக்குதான்னு சொல்லி. அது பிறகு கேஓஹெச் உண்மையிலேயே கார்பன் டை ஆக்சைடு அகத்துறிஞ்சுதா இல்லாட்டி வேறு பதார்த்தங்கள் கார்பன் டை ஆக்சைடு வாயு அகத்துறிஞ்சா உரிச்சு உறிஞ்சுதான்னு டெஸ்ட் பண்றது தான் நீரை போட்டு பார்க்குறோம். உங்களை பக்கம் கார்பன் டை ஆக்சைடு அகத்துறிஞ்சப்படுதான். ஆனால் நீரை போட்டு பார்த்தா உங்களை ஒளி தொகுப்பு நடந்திருக்கு. கேஓஹெச் உள்ள பகுதியில் ஒளி தொகுப்பு நடக்க இல்லை. ஆகவே நாங்கள் அதில் ஒரு விடயத்தை உறுதிப்படுத்துகிறோம், கேஓஹெச் தான் சிஓ டூ வாயுவை அகத்துறிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் அந்த கேஓஹெச்சை நாங்கள் டெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த நீர் போட்டோம். ஆகவே இந்த பகுதி கட்டுப்பாட்டு பரிசோதனை அமைப்பு. சரியா? சரி, ஆகவே அவ்வாறான அமைப்பு நீங்க வரைஞ்சிருப்பீங்க, வரைஞ்சீங்க தானே?
இப்படி
ஓ சார்.
சரி, இப்போ நாங்கள் அடுத்தது போவோம். பரிசோதனைக்காக தெரிவு செய்த தாவர இலை நாற்பத்தெட்டு மணி நேரம் இருளில் வைக்கப்பட்டமைக்கான காரணம் யாது? நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி காரணம் என்ன? இலைகளில் காணப்படும் மாப்பொருளை அகற்றுவதற்கு, இலைகளில் காணப்படும் மாப்பொருளை அகற்றுவதற்குத்தான் இது நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருளில் வைக்கப்படும். சரியா? இலைகளில் காணப்படும் மாப்பொருளை அகற்றுவதற்கு நாங்கள் நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருளில் வைப்போம். அப்போ சேமிப்புணவெல்லாம் வைத்துரும். ஒளித்தொகுப்பின் பிரதான விளைவாக குளுக்கோஸ் காணப்பட்டாலும் அது நாற்பத்தெட்டு மணித்தியாலம் இருள் வைக்கும் போது அது சேமிக்கப்பட்டுள்ள மாப்பொருள் தான் அகற்றப்படும். உதாரணத்துக்கு ஒரு மனிதனை நாற்பத்தெட்டு மணித்தியாலம் வச்சால் அவரை எந்த உணவும் அகற்றப்படும்? சொல்லுங்க பாப்போம். அவரின் எந்த உணவு அகற்றப்படும்? மனிதனில் சேமிப்புணவாக காணப்படுவது கிளைகோஜன். இப்ப மனிதன்ல சேமிப்புணவாக காணப்படுவது கிளைகோஜன். கிளைகோஜன் தான் மனிதனில் பயன்படுத்தப்படும். அப்ப தாவரங்களில் சேமிப்புணவு மாப்பொருள், விலங்குகளில் சேமிப்புணவு கிளைகோஜன். சரி, நான் கேள்விக்கு போவோம். சில மணித்தியாலங்களின் பின்னர் ஏபி ஆகிய இலைகள் தாவரத்திலிருந்து வேறாக்கப்பட்டு மாப்பொருளுக்கான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மாப்பொருள் பரிசோதனைக்காக பயன்படுத்தும் ரசாயன பொருள் யாது? நாங்கள் என்ன ரசாயன பொருளை பயன்படுத்துகிறோம் மாப்பொருளுக்காக? என்ன பொருள்?
அயடின் sir.
ஆ, very good. Iodine கரைசல் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அயடின் கரைசலின் நிறம் கபில நிறம். அது நாங்கள் ஒளித்தொகுப்பு செய்யப்பட்ட இலைகளுக்கு போட்டால் அந்த இலை கருநீலம், அப்புறம் நீலம் அல்லது ஊதா அல்லது கருநீல ஊதாவாக மாறும். அது ஒளித்தொகுப்பு நடைபெறாத இலையாக இருந்தால் கபில நிறமாகவே இருக்கும். ஒளித்தொகுப்பு நடைபெறாத இலையாக இருந்தால் கபில நிறமாகவே இருக்கும். சரியா? ஆகவே இந்த கேள்விக்கு நாங்கள் பார்ப்போம். மாப்பொருள் பரிசோதனைக்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் யாது? அயடின் கரைசல். மாப்பொருள் பரிசோதனையின் பின்னர் ஒவ்வொரு இலையிலும் ஏற்படும் நிறமாற்றத்தை குறிப்பிடுக. இப்ப நாங்க இப்ப அந்த இலைகள்ல எதை நாங்க போட்டோமோ அதன் அடிப்படையில தான் விட எழுதணும். இலை ஏயில கேஓஹெச் இருந்தால் அதில் கபில நிறம்தான் ஏற்படும், நிறமாற்றம் ஏற்படாது.
அதே போல இலை பியில நீர் மட்டும் வைத்திருந்தால் அதுல ஒளித்தொகுப்பு நடைபெற்றிருக்கும், அதுல கருநீலம் தோன்றும். அப்ப நாங்க பொலித்தீன் பையில வரைஞ்சதுக்கு ஏற்பத்தான் எங்களுக்கு விடைகள் வரும். சரி, அப்ப நாங்க எங்க கேஓஹெச் போட்டது ஏயில, அப்ப இதுல ஒளித்தொகுப்பு நடைபெறாது. அவ ஏ பகுதியில என்ன நிறமாற்றம் ஏற்பட்டிருக்காது. அதாவது ஏயில் மஞ்சட்கபிலம் அல்லது நிறமாற்றம் இல்லைன்னு எழுதணும். பியில் கடுநீல நிறம் அல்லது கடுநீல ஊதா அல்லது கருநீல ஊதான்னு எழுதணும். அப்ப பியில ஒளித்தொகுப்பு நடைபெற்றிருக்கும், ஏயில் ஒளித்தொகுப்பு நடைபெற்றிருக்காமையினால. சரியா? அப்ப நாங்கள் வரைஞ்சதன்படி இதுதான் விடைய அமையணும். இல்லை ஏ ஆனது கேஓஹெச் கரைசலுடனான பொலித்தீன் பையிற் காணப்படுமாறு வரையப்பட்டிருப்பின் ஏ மஞ்சட்கபிலம் அல்லது நிறமாற்றம் இல்லை, பி கடும் நீல நிறம் அல்லது கருநீல ஊதா போன்ற விடைகளை நீங்க வழங்கலாம். தாவர பாகுபாடு தொடர்பான பூரணமற்ற வரைபடம் கீழே தரப்பட்டுள்ளது. தாவர பாகுபாடு தொடர்பான வரைபடம் கீழே தரப்பட்டுள்ளது. அது தொடர்பாக குயிக்கா நிரப்புங்களேன். தாவர பாகுபாடு தொடர்பான வரைவு தரப்பட்டுள்ளது. சரி, அங்கே தாவ பாகுபாடு தொடர்பான வரைவு இதை அடிப்படையாக கொண்டுதான் வந்திருக்கு. இவ்வாறான ஒரு படம் வாரது பொதுவாக. இராச்சியம் பிளாண்டே, பேரராச்சியம் யூக்கரியா, பூக்கா தாவரம், பூக்கும் தாவரம். பூக்கும் தாவரங்களை இரண்டா பிரிக்கலாம். ஒரு வித்திலை தாவரம், இரு வித்திலை தாவரம். பூக்கா தாவரங்களை இரண்டா பிரிக்கலாம். வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரம், உதாரணம் மாக்கந்தியா போகனேட்டம் தந்திருக்கு, போகனோட்டம் போகோனேட்டம். வித்துக்களை தோற்றுவிக்கும் தாவரமாக, அதாவது வித்து மூடியிலி, வித்து மூடப்படாமல் உள்ள தாவரம், அது நாங்கள் மடுப்பனை சைக்கஸ் சொல்லலாம். ரெண்டுமே ஒன்றுதான். மடுப்பனை சைக்கஸ் இரண்டுமே ஒன்றுதான். மடுப்பனை அல்லது சைக்கஸ் அல்லது என்னது இன்னொரு வித்து மூடி இலி தாவரம் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரிஃப்கியா என்ன?
பைனஸ்.
ஆ, very good. Pinus. மடுப்பனை, cycas அல்லது பைனஸ். இது அடிப்படையாக கொண்டதுதான் இந்த கேள்வி. கேள்வியை பார்ப்போம். இராச்சியம், இராச்சியமாக பிளான்டே. இந்த இடத்துக்கு வரப்போறது பிளான்டே. அப்ப பொருத்தமான பாகுபாட்டு மட்டங்களை குறிப்பிடுவதன் மூலம் ஏபிசி ஆகிய வெற்றிடங்களை நிரப்புக. சரியா? ஏபிசி ஆகிய வெற்றிடங்களை நிரப்ப சொல்லியிருக்கு. இப்போ நாங்கள் நிரப்புவோம். இந்த இடம் பிளான்டே, பிளான்டே, இராச்சியம் பிளான்டே தானே. பூக்கும் தாவரம் உங்களை பக்கம்
பூகாதாவரம்.
ஆ, பூக்கா தாவரம். பூக்கா தாவரம். சரி, அப்ப பூக்கா தாவரம் உங்களுக்கு தெரியும். பூக்கா தாவரம். சரி, அடுத்து நாங்கள் பார்ப்போம். இரு வித்திலைங்கள் என்ன வரும்?
ஒரு வித்திலை.
ஆ, ஒரு வித்திலை. வித்து மூடி இலிகள் வித்திகளை கொண்டவை. வித்து மூடி இலிகள் வித்திகளை கொண்டவை. சரி, அதாவது வித்து மூடி இலிகள் என்று போட்டிருக்கு. வித்துகளை தோற்றுவிக்காதவைன்னு போடலாம். சரியா? வித்துகளை தோற்றுவிக்காதவை, அது அவைகளுக்கு வித்திகளை கொண்டவைன்னு போட்டிருக்கு. சரி, இப்ப நெல், பொகனேட்டம், செவ்வரத்தை, பைனஸ் ஆகிய தாவரங்களை பொருத்தமான இடங்களில் குறிப்பதன் மூலம் பிக்யூஆர்எஸ் ஆகிய வெற்றிடங்களை பூரணப்படுத்துகிறது தரப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் வெற்றிடங்களை பூரணப்படுத்துவோம். முதலாவது நெல் வரப்போது ஒரு வித்திலை, நெல் ஒரு வித்திலை, செவ்வரத்தை இரு வித்திலை.
சார்
சரியா குறிச்சா சரி. நீங்க பொகனேட்டம் வித்து வித்திகளை கொண்டது, பைனஸ். அப்ப இறுதியானது நாங்கள் சைக்கஸும் பைனஸ்ன்னு பார்த்தோம். பைனஸ் வரப்போகுது வித்து மூடி இலிகள். இவ்வாறாக அமைய வேண்டும்.
சார் போகனேற்றம் வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரம்.
ஓ, வித்துக்களை தோற்றுவிக்காதது போகனேற்றம்.
போகனேட்டம் வித்துக்களை தோற்றுவிக்காதது. நான் பார்க்கலாம். இந்த வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரம் போகனேட்டம். அது எதை தோற்றுவிக்கும்? வித்திகளை தோற்றுவிக்கும். சரியா? வித்துக்களை தோற்றுவிக்காமல் வித்திகளை தோற்றுவிக்கும். அதைத்தான் இந்த கேள்வியில போட்டிருக்கு, வித்திகளை தோற்றுவிக்கும். நீங்க பாருங்க, இந்த இருக்கு வித்துக்களை தோற்றுவிக்காத பூக்கா தாவரங்கள் இதெல்லாம் வரும். மாக்கன்சியா, பொகனேட்டம், செலாஜினல்லா, நெப்ரோலபிஸ், சல்வீனியா, அக்ரோஸ்டிகம், ட்ரைனீரியா இதெல்லாம் வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரம். அப்ப போகனேட்டம் எங்க வரப்போகுது? வித்துக்களை தோற்றுவிக்காதது, பூக்காது, வித்துக்களையும் தோற்றுவிக்காது. ஆனால் வித்தின்ற அமைப்பை தோற்றுவிக்கும். இது வித்து அல்ல, வித்தி. பாருங்க, வித்தி. இந்த வித்தி வித்திகளை கொண்டவை. சரியா? அப்ப வித்தின்ற சொல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, வித்தி. சரி, அந்த தாவரங்களோட இயல்புகளை பார்க்கலாம். வித்துகளை தோற்றுவிக்காதமா தோற்றுவிக்காததுமான தாவரங்கள். அதுல பாருங்க, இனப்பெருக்கம் பாருங்க, வித்திகளை தோற்றுவித்தல்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த வித்திகளை தோற்றுவித்தல், துண்டாதல் போன்ற முறைகளால் இலிங்கமில் முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளும், இலிங்க முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளும்னு போட்டிருக்கு. வித்திகளை தோற்றுவித்தல், அப்ப வித்தி வரும். பூக்கா தாவரம், வித்துகளை தோற்றுவிக்காத தாவரம். சரி, இப்ப நாங்க பார்க்க போறோம் நாலாவது கேள்வி, பதினோராம் ஆண்டுட கடைசி பாடம். சரி, இதை செய்யலுமான்னு பாருங்க. சரி, மூன்று வகையான கூம்பகங்கள் நாங்க பார்த்திருக்கோம். திணிவு கூம்பகம், சக்தி கூம்பகம், எண்ணி கூம்பகம். இது ஒரு சக்தி கூம்பகம் தரப்பட்டு இருக்கு கேள்வியாக. இந்த சக்தி கூம்பகத்தை அடிப்படையாக கொண்டு வினாக்கள் நாங்க செய்யணும். நெற்பயிர்ச்செய்கையுடன் தொடர்பான உணவுச் சங்கிலியொன்றில் சக்தி பாய்கின்ற விதத்தை கீழே சக்தி கூம்பகம் காட்டுகிறது. சரியா? எக்ஸிற்கு பொருத்தமான பெருமானம். இதுல நாங்க இலகுவா ஞாபகம் வச்சுக் கொள்ள வேண்டிய விடயம், மேலே போக போக சக்தி கும்பகம் நேரான கும்பகம். நாங்க படிக்கிறதுலயே நேரான கும்பகம் சக்தி கும்பகம் மட்டும்தான். இது நேர்த்திசையில மட்டும்தான் வரும், தலைகீழானதாக இருக்காது. சரியா? ஏனென்றால் ஒவ்வொரு கட்டத்திலையும் தொண்ணூறு வீதமான சக்தி இழக்கப்படும்.
எத்தனை வீதம்? தொண்ணூறு வீதமான சக்தி இழக்கப்படும், பத்து வீதமான சக்தி தான் கடத்தப்படும். பத்து வீதமான சக்தி தான் கடத்தப்படும். அதே போன்று கூம்பகம் ஒருபோதும் தலைகீழாக அமையாது, நிமிர்ந்தது மட்டும்தான். சரியா? அதே நேரம் இதில் இன்னொன்று இருக்கு. ஒவ்வொரு இணைப்புகளையும் சக்தி இழப்பு காரணமாக அநேகமாக ஐந்தை விட குறைவாகத்தான் இருக்கும். இந்த சக்தி கும்பகம் காரணமாகத்தான் உணவுச் சங்கிலியின் இணைப்பு ஐந்தை விட ஐந்தை விட குறைவாக காணப்படுவதற்கு காரணம் சக்தி கும்பகத்துல அஹ் ஒவ்வொரு இணைப்பு இணைப்புகளையும் சக்தி இழப்பு ஏற்படுவது. இப்ப நாங்க இதுல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். தொண்ணூறு வீதம் இழக்கப்பட்டு பத்து வீதம் கடத்தப்படுவதனால இது எங்களுக்கு இலகுவாக இவ்வாறான பெருமானங்கள் கேட்கும்போது இலகுவாக ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய விடயம், ஒவ்வொரு சைஃபராக குறைந்து கொண்டு போகும். இங்க நான்கு சைஃபர், இங்க மூன்று சைஃபர், இங்க இரண்டு சைஃபர், இங்க ஒரு சைஃபர். அப்ப இதுல பார்த்தால் அதே பெருமானம் தான் தரப்பட்டிருக்கு. ஆகவே எக்ஸ் என்பது இங்க மூணு சைஃபர்னா இங்க ரெண்டு சைஃபர். அப்ப எத்தனை?
நூறு.
நூறு. எக்ஸ் என்பது நூறு யூ நூறு யூ. சரி, நான் அடுத்த கேள்வியை பார்ப்போம். நெற்பயிர்ச்செய்கையுடன் தொடர்புடையதும் மேலே சக்தி கூம்பகத்துக்கு பொருத்தமானதுமான நான்கு இணைப்புகளை கொண்ட உணவுச் சங்கிலி ஒன்றை எழுதுக. அப்ப உணவுச் சங்கிலி எப்போதும் எதில் ஆரம்பிக்கணும்? உணவுச் சங்கிலி எப்போதும் ஒரு தாவரத்துல ஆரம்பிக்கணும். சரியா? அப்ப தாவரம் இது நெற்று நெற்பயிர்ச்செய்கை சூழல் என்பதனால இங்க உணவுச் சங்கிலியை நாங்க எதுல ஆரம்பிக்கலாம்? எதுல ஆரம்பிக்கலாம்? நெல்லில் ஆரம்பிக்கலாம். சரியா? உணவுச் சங்கிலியில நெற்பயிர் செய்கையுடன் தொடர்புடையது என்பதனால நாங்க இதை எதில் ஆரம்பிக்கலாம்? நெல்லில் ஆரம்பிக்கலாம். சரியா? அப்ப முதலாவது நெல்ல ஆரம்பிக்கணும் நீங்க. சரி, நெல். அப்ப நெல்லில் இருந்து நாங்க ஆரம்பிச்சு படிப்படியாக தாவரத்துல ஆரம்பிச்சாச்சு. அடுத்து எது வரலாம்? நெற்பயிர் செய்கையில நெல்லை சாப்பிடக்கூட ஒரு அங்கி எழுதணும். உதாரணத்துக்கு எலி எழுதலாம். சரியா? எலி. எலியை சாப்பிடக்கூடிய இன்னொரு அங்கி எழுதணும். இதுல நான்கு இணைப்பு கேட்டிருக்கு. சரியா? எலியை சாப்பிடக்கூடியது உதாரணமாக சாரை பாம்புன்னு வச்சுக்கொள்ளுமே. சாரை பாம்பு.
சாரை பாம்பு. அப்ப அடுத்தது சாரை பாம்பை சாப்பிடக்கூடிய ஒன்று எழுதணும். ஏதா இருக்கும்? கழுகு அல்லது ஆஹ் கழுகு எழுதலாம் அல்லது ஆந்தை எழுதலாம். சரியா? கழுகு. அப்ப நெல், எலி, சாரை பாம்பு, கழுகுன்ற ஒரு உணவுச் சங்கிலியை நாங்கள் எழுதணும். நெற்பயிர் செய்கைக்கு இடப்படுகின்ற பீடை நாசினியொன்றில் காணப்படுகின்ற பார உலோகங்கள் அதிகளவில் செறிவடைந்து காணப்படுகின்ற அங்கியை நீர் எழுதிய உணவுச் சங்கிலி தெரிவு செய்து எழுதுக. சரி, இந்த மூணாவது கேள்வியில தரப்பட்ட செயற்பாட்டுக்கு என்ன பெயர்? உணவுச் சங்கிலி வழியே இந்த நச்சு பதார்த்தங்கள், இரசாயன பதார்த்தங்கள் ஆஹ் சேர்க்கை அடைவது அல்லது செறிவடைவதற்கு என்ன பெயரா இருக்கும்?
உயிர்ப்புவி இரசாயன சக்கரம்.
செறிவடைதலுக்கு நாங்க சொல்ற உயிர் செறிவடைதல். சரியா? உயிர் செறிவடைதல்னு சொல்லுவோம். இப்ப நான் உயிர் செறிவடைதலை ஒருக்க பார்த்துருவோம். உயிர்ப்புவி ரசாயன சக்கரங்கள் தான் நாங்க பார்த்துற கார்பன் சக்கரம், நைதரசன் சக்கரம், அது ரெண்டு தான் பிரதானமாக பார்ப்போம். அதோட பொஸ்பரசு சக்கரம், நீர் சக்கரம் எல்லாம் இருக்கு. சரியா? அப்ப உயிர்ப்பு சக்கரம்னு சொல்றது இது. சரி, இது வந்து கார்பன் வட்டம், கார்பன் சக்கரம், இது நைதரசன் சக்கரம். நைதரசன் சக்கரத்தை பார்த்துக்கொள்ளுங்க, இந்த முறை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நிறைய முன் இறுதி பேப்பர்களை வந்திருக்கு. இது சக்கரங்கள். ஆனால் இந்த கேள்வியில நாங்க பார்க்கணும் உயிர் செறிவடைதல். அப்ப படிப்படியாக உணவுச் சங்கிலி வழியே பதார்த்தங்கள் செறிவடைவதைத்தான் நாங்க உயிர் செறிவடைதல் என்று சொல்லுவோம். சரியா? அப்ப உயிர் செறிவடைதலை தான் நான் பா காட்ட போறேன் உங்களுக்கு ஞாபகம் நிற்கிறதுக்கு. சூழல் மாசடைறதுல ஒரு முக்கியமான ஒரு விடயம் உயிர் செறிவடைதல். உணவுச் சங்கிலியில் ஒரு போசனை மட்டத்திலிருந்து அடுத்த போசனை மட்டத்திற்கு செல்லும் போது நச்சுத்தன்மை கொண்ட ரசாயன மாசுக்கள் செறிவடைதல் உயிர் செறிவடைதல் எனப்படும். அப்ப ஒரு போசனை மட்டத்திலிருந்து அடுத்த போசனை மட்டத்திற்கு செல்லும் போது இரசாயன மாசுக்கள் செறிவடைதல். அப்ப இந்த ரசாயன மாசுக்களோட அளவு படிப்படியாக உணவுச் சங்கிலி வழியே கூடிக்கொண்டு போகும். இதில் பாருங்க, தசக்கணக்கில் இருந்தது எட்டு மில்லியாகி முப்பத்தேழு, நூத்தி பத்து, நூத்தி அறுபது வரை. அப்ப உணவுச் சங்கிலியில் இறுதி இணைப்பில் உள்ள அங்கிதான் இந்த உயிர் செறிவடைவதனால கூடுதலாக பாதிக்கப்படக்கூடிய அங்கி, கூடுதலாக பாதிக்கப்படக்கூடிய அங்கி.
ஏற்படும் பாதிப்புகள்: நீண்ட காலம் அழிவடையாது காணப்படும், இலகுவில் சிதைவடையாது, அங்கிகளினோடு அசையக்கூடியது, உணவு தொடர்பு தொடர்பினூடாக ஒரு அங்கியிலிருந்து இன்னொரு அங்கிக்கு செல்லும், கொழுப்புக்களை கரைக்கும், உயிர்ப்பான உயிர் ரசாயன பதார்த்தமாக மாறும். சரியா? ஆகவே உணவுச் சங்கிலியில் ஆரம்பத்தில் ஒரு சின்ன துணிக்கி அளவுல உட்சென்றாலும் போசனை மட்டத்துல படிப்படியாக செல்லும் போது இப்பதார்த்தங்கள் அதிக அளவில் செறிவடையும். அவை உணவுச் சங்கிலியில இறுதியில் உள்ள அங்கி பாதிக்கப்படும். உயிர் அங்கிகள் ஊடாக இது செறிவடைவதனால, அதாவது அதன் அளவு படிப்படியாக கூடுவதனால தான் இதை நாங்க சொல்றது உயிர் செறிவடைதல். சரியா? உயிர் செறிவடைதல்னு சொல்லுவோம். இப்ப அங்கி நீர் எழு எழுதிய உணவுச் சங்கிலி கழுகு, நாங்க கடைசியா உள்ள அங்கி கழுக சொல்லலாம் அல்லது ஆந்தைய சொல்லலாம். சரியா? நான் என்ன கடைசியா எழுதினீங்களோ அல்லது சாரை பாம்பை உண்பது மயில் என்று எழுதினீங்கன்றால் மயில் என்று சொல்லலாம். நெற்பயிர் செய்கைக்கு இயற்கையான நைதரசன் கிடைக்கின்ற பதித்தல் முறைகள் இரண்டை பேரிடுக. அப்ப உயிர் புவி ரசாயன சக்கரங்கள்ல நாங்க இரண்டு சக்கரங்கள் பார்த்தோம். நைதரசன் சக்கரம், அடுத்தது கார்பன் சக்கரம். இப்ப இந்த தாவரத்திற்கு நைதரசன் கிடைக்கின்ற இரண்டு முறைகள். ஆகவே இதை நீங்க நைதரசன் சக்கரத்துல இருந்து தான் அதற்கான விடையை கண்டுபிடிக்கணும். தாவரத்துக்கு நைதரசன் கிடைக்கின்ற இரண்டு முறைகள். அப்ப பாருங்க, நைதரசன் சக்கரம் இந்த பேப்பர்லையும் தொடர்பு படுத்தப்படுது. அப்ப நைதரசன் சக்கரத்தை திரும்ப ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்ப சொல்லுங்க பார்ப்போம். நைதரசன் சக்கரத்துல நைதரசன் பதிக்கப்படும் இரு முறைகள். தாவரத்தை நோக்கி நைதரசன் என்னென்ன வடிவங்கள்ல வருகுது? எங்க தாவரம்? இந்த தாவரம் எதா இருக்கும்? இப்ப நீங்க பார்க்கலாம் தான் பாருங்க, வளிமண்டல நிலைப்படுத்தல்னு ஒன்று இருக்கு. இந்த வளிமண்டல நிலைப்படுத்தல் ஊடாக இந்த வளிமண்டலத்தில் உள்ள நைதரசன் வளிமண்டல நிலைப்படுத்தல் ஊடாக இங்க வருது என்ஓ த்ரீ மைனஸ் உருவாகுது. அதே போல உயிரியல் நிலைப்படுத்தல் தான் இருக்கு. வளிமண்டல நைதரசன் அப்படியே உயிரியல் நிலைப்படுத்தல் தான். உயிரியல் நிலைப்படுத்தல் ஊடாக என்ஹெச் ஃபோர் பிளஸ் ஆகி திரும்ப அதுவும் என்ஓ த்ரீ மைனஸ் ஆகுது. அப்ப இரண்டு சந்தர்ப்பங்கள் என்ஓ த்ரீ மைனஸ் சாரி இந்த என்ஓ த்ரீ மைனஸ் உருவாகி என்ஓ த்ரீ மைனஸ் அப்படியே தாவரத்துக்கு போகுது. அப்ப தாவரத்துக்கு நைதரசன் கிடைத்த இரண்டு முறைகளாக எங்களுக்கு சொல்லலாம்.
ஒன்று வளிமண்டல நிலைப்படுத்தல், அடுத்தது உயிரியல் நிலைப்படுத்தல். சரியா? அப்ப இந்த கேள்விக்கான விடைகள் வளிமண்டல நிலைப்படுத்தல், உயிரியல் நிலைப்படுத்தல். ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சு கொள்ளுங்க. வளிமண்டல நைதரசன் மூன்று முறைகளில் கீழ் நோக்கி வருது. நான் ஏற்கனவே காட்டப்பட்டிருக்கிற இரண்டும் வளிமண்டல நிலைப்படுத்தல், உயிரியல் நிலைப்படுத்தல், அடுத்து தொழிற்சாலை நிலைப்படுத்தல். வளிமண்டல நிலைப்படுத்தல், உயிரியல் நிலைப்படுத்தல், அடுத்தது தொழிற்சாலை நிலைப்படுத்தல். இந்த மூன்று முறைகளினூடாகவும் வளிமண்டல நைதரசன் கீழ் நோக்கி வருது. சரியா? அப்ப இந்த கேள்விக்கான விடையாக இந்த சிவப்பு நிறத்தில் காட்டப்பட்டுள்ள இரண்டு தான் வரும். வளிமண்டல நிலைப்படுத்தலும் உயிரியல் நிலைப்படுத்தல். சரியா விளங்கிச்சா? வளிமண்டல நைதரசன் கீழிருந்து மேல் நோக்கி செல்லும் ஒரே ஒரு வழிமுறை தான் இருக்கு. நைதரசன் இறக்கம். அதுக்கு நாங்க சொல்ற நைதரசன் இறக்கம், அது நைதரசன் இறக்கும் பாக்டீரியாக்கள் மூலம் மேற்கொள்ளப்படும். நைதரசன் இறக்கும் பாக்டீரியாக்கள் மூலம் மேற்கொள்ளப்படும். சரி, ஏதாவது சந்தேகம் இருக்கா இதுல? அப்ப இந்த விடயங்கள்.